Almaa ஹெர்பல் அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
ஐயா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த புற்றுநோயின்றதெல்லாம் கூட ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் வருது. நிறைய பேர் வயசு வரம்பு பார்க்காம இந்த புற்றுநோய் பாதிப்புக்குள்ளாகிறாங்க. இதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது?
புகைப்பிடித்தால் புற்றுநோய் வருகிறது என்று விளம்பரம் செய்கிறார்கள், அரசாங்கம் விளம்பரம் செய்கிறது.
சரிங்க. ம்.
சாராயம் குடித்தால் புற்றுநோய் வருகிறது.
ம்.
சில ரசாயன தொழிற்சாலைகள் வேலை செய்யும் பொழுதும் புற்றுநோய் வருகிறது.
ம்.
இது இது ஒரு கர்ம வினை நோய் என்று சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். சரிங்க.
அது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று சொல்வார்கள்.
ம். ம்.
எளிய மருத்துவம்தான், வீட்டிலேயே கிடைக்கக்கூடியதான், எல்லோருக்கும் திர தெரிந்த ஒரு விஷயம்தான்.
ம். சரி.
இந்த கிராம்பு இருக்கிறதவா, அது ஒரு ஒரு ஐம்பது கிராம்.
ம்.
மிளகு வந்து ஒரு ஐம்பது கிராம், சுக்கு ஒரு ஐம்பது கிராம்.
ம். ம்.
தோல் சீவி விட வேண்டும்.
ம்.
சுக்கை சுத்தம் செய்ய வேண்டுமானால் தோல் சீவ வேண்டும்.
ம்.
அப்போது ஐம்பது கிராம் ஆயிட்டுங்களா. ஆழி விதை, ஆழி விதை வந்து கடைகளில் கிடைக்கும்.
ம்.
ஆழி விதை கடைகளில் கிடைக்கும். அது வந்து ஒரு இரநூறு கிராம், இரநூறு கிராம்.
ம். சரிங்க.
கருவேப்பிலை இரநூறு கிராம். ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து கிராம்.
ம்.
எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு அதற்கு சம அளவு கருப்பட்டி சேர்த்துக்கணும்.
ம். ம்.
கருப்பட்டியை சேர்த்து இது நல்லா பிசைந்து வைத்து கொள்ள வேண்டும்.
ம்.
காலையில் ஒரு நெல்லிக்காய் உருண்டை, சாயங்காலம் ஒரு நெல்லிக்காய் உருண்டை நீங்கள் சாப்பிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா புற்றுநோயால் ஏற்பட்ட அந்த பாதிப்பு இருக்கிறது அல்லவா, இப்போ நவீன மருத்துவத்தில் சிகிச்சை எடுத்திருப்பார்கள், கியூமோ கொடுத்துருப்பாங்க, ரேடியேஷன் கொடுத்துருப்பாங்க, அறுவை சிகிச்சை செஞ்சுருப்பாங்க.
ம். ம். ஆமாம், ஆமாம். ம். ம்.
இதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் இருக்கிறது அல்லவா, கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும்.
ம். ம்.
அதை அந்த மருத்துவர்களும் சொல்லுவார்கள். முடி உதிர்ந்து போகும், முகம் சுருங்கி போகும், தோல் சுருங்கி போகும் எல்லாம் சொல்லுவார்கள்.
ம். ம். ம்.
இந்த பொருள்களை சாப்பிட்டு வாருங்கள்.
ம்.
இதெல்லாம் நம்முடைய பாட்டன் பூட்டன் சொன்னது.
ம். எளிமையான வீட்டு மருத்துவம்.
என்னங்க, மிளகு, சுக்கு, கிராம்பு ஐம்பது ஐம்பது கிராம்.
அவ்வளோதான்.
ஆளி விதை கடையில் கிடைக்கும், அது ஒரு இரநூறு கிராம்.
ஆமாம். ம்.
கருவேப்பிலை நமக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்ச பொருள் தான், அது ஒரு இரநூறு கிராம்.
ம். ம். ம்.
ஏலக்காய் இருபத்தஞ்சி கிராம். ஐயா, இதை நாங்களே மருந்து செய்து விற்கிறோம் என்று சொல்லுங்கள்.
ம்.
புற்றுநோய்க்கு எத்தனை ரூபாய் கொடுத்தாலும் மருந்து வாங்கி சாப்பிட்டு விடுவார்கள்.
ம்ஹும்.
ஆமாம். அதே போல் உங்களுக்கு ஐயா இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறது, இவ்வளோ பொருளையும் வாங்கிட்டு வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். நாங்கள் சாப்பாடு சாப்பிட்றதே வந்து ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். நீர் பாட்டு மிளகு சுக்கு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீரு, இதெல்லாம் எங்களால் வந்து இடிச்சுக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இதெல்லாம் செய்ய முடியாது. சுலபமாக இதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்த மருத்துவத்தில், அதுவும் குறிப்பாக almaa siddha மருத்துவத்தில் அற்புதமான மருந்து.
ம்.
என்ன மருந்து தெரியுமா?
ம்.
சிவனார் வேம்பு சூரணம்.
ம்.
சிவனார் வேம்பு சூரணம்.
சூரணம். ம்.
ஐயா, அந்த சிவனார் வேம்பு என்று உங்களுக்கு தெரிந்த அந்த கூகுள் மாமா கிட்ட போட்டு பாருங்கள்.
ம்.
புற்றுநோய்க்கு இதை விட மிகச்சிறந்த மூலிகை உலகத்தில் இல்லை.
ம். ம்.
அதில் சில மூலிகைகளை போட்டு இந்த சிவனார் வேம்பு சூரணத்தை நாங்கள் செய்கிறோம்.
சரி.
வாய்ப்பு இருப்பவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதலில் நான் சொன்னது தான், அதன் பிறகுதான் நாங்கள் எங்களுடைய மருந்து என்ன இதை முடிவு செய்து கொள்ளுங்கள்.
ம். ம். நன்றிங்க, நன்றி.